மூலிகை அரசி vlog சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற மூலிகை என்னென்னு பார்த்தீங்கன்னா, எல்லாருமே கேள்விப்பட்ட ஒரு பேர் தான். ஆனால் அது ஏ நிறையா பேர் பார்த்துருக்க மாட்டேங்க. அது காய் அப்படியே அந்த மரம் பார்த்தாலும் இது இந்த மரம் தானான்னு தெரியாது. இந்த மரமுங்கிறது பார்த்துக்கிட்டிங்கன்னா அது பூவு, காய், பிஞ்சு இதெல்லாம் நிறையா பேர் பார்த்துருக்கிறதுக்கு வாய்ப்பில்லை. இன்றைக்கி அதை காட்டுறேன். இது என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஊர் பேர் சொன்னால் நீங்களே தெரிஞ்சுக்கிடுவீங்க. ஆமாங்க, சத்தியமங்கலம் வீரப்பன்னாலே உங்களுக்கு தெரிஞ்சிடும். இது சந்தன மரம் தான். இந்த சந்தன மரம் வந்து உடனே வ நட்டி வச்சதும் வளர்கிறதுக்கு வாய்ப்பில்லை. இது வந்து ரொம்ப ரேராக தான் வளரும். ரொம்ப மெதுவாக வளரக்கூடிய ஒரு மரம். ஆனால் இதோட ஆண்டுகள் வந்து குறுகிய ஆண்டு தான். ரொம்ப படர்ந்து செஞ்சு ஒரு பெரிய மரமாகலாம் வளர்கிறதுக்கு வளராது. இந்த இந்த தண்டு வச்சு இந்த மரம் வச்சு கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு பதிமூணு வருஷம் ஆகுது. இவ்வளோ தான் அதனோட தடிமன் வரும் வரும். இன்னொன்று என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த மரம் தனித்து வளராது. ஏதாவது ஒரு மரத்தை அண்டி தான் வாழும். இது நடவு செய்து மூன்று ஆண்டுகளுக்கு பிறகு காய் காய்க்க ஆரம்பிக்கும். அப்புறம் ஏழு ஆண்டுகளுக்கு பின் வைரம் தான் வைரம் பாஞ்சும். வைரம் பாய்த்து மூன்று ஆண்டுகள் நான்கு ஆண்டுகளுக்கு பிறகு பன்னிரெண்டு ஆண்டுகள் கணக்கெடுத்துக்கொள்ளுங்களேன். அதுக்கு பிறகு அது இதை வந்து விற்பனைக்கு வரும். விற்பனைக்கு வரும்போது இதனுடைய விலை மரம் என்ன வ ரேட்டில் வரும்னு பார்த்தீங்கன்னா, அதோட மண் தன்மைகளை பொறுத்து ஒரு சராசரி விலை என்றால் ஒரு கிலோவுக்கு ஏழாயிரம் எட்டாயிரம் வரை வரும்னு சொல்கிறாங்க. முன்னால் தான் இந்த மரத்தை வந்து யாரும் நடக்கூடாது, செய்யக்கூடாது, ரொம்ப கெடுபடியாக இருந்தது. இப்போல்லாம் அப்படி கிடையாது. இதுக்கு ஒரு ஃப்ரீடம் கொடுத்துட்டாங்க. இது மழை பெஞ்சதுனால இந்த காய்களை வந்து உங்களுக்கு நல்லா காட்ட முடியல. அதை தான் அந்த துளி வந்து இருக்கிறதுனால காய் பெருசாக தெரியும். அதனால் அந்த துளியெல்லாம் தட்டி விட்டுட்டு அந்த பழம் எப்படி இருக்குன்னு பார்க்குறேன். காய் வந்து பச்சையாக இருக்கும், பழம் வந்து கருப்பாகும். ஒரு கொட்டை வடிவத்தில் தான் இருக்கும். ஒரே ஒரு கொட்டை தான். அதைத்தான் ஊனி நம்ம பயிரிட செய்கிறோம். ஆனால் அது வளர்ந்து வளர்ற வர்றதுக்கு ரொம்ப நாள் பிடிக்கும். பொறுமை ரொம்ப முக்கியம். அந்த பொறுமைக்கு தகுந்த பலன் நிச்சயமாக கிடைக்கும் நமக்கு. அறுவடைக்கு அதிக நாட்கள் கிடையாது. பன்னிரெண்டே பன்னிரெண்டு வருடங்கள் தான் நல்ல மகசூலை கொடுக்கும். இதனுடைய மருத்துவ குணத்துக்கு போகலாமா? இந்த சந்தன மரத்தின் அடிக்கட்டை பகுதி நன் நன்றாக சந்தன கல்லில் வைத்து உரசி அந்த சந்தனத்தை எடுத்து பூசுவேனால் வேர்க்கூறு மற்றும் முகப்பரு, முகப்பொலிவு இது எல்லாமே சாரும். இந்த பழங்கள் வந்து சுவைப்பதற்கு எந்த சுவையோடையும் ஒப்பிட்டு சொல்ல முடியாது. சப்புனையாக தான் இருக்கும், எந்த சுவையும் தெரியாது.
அதிகமான நம்ம சூட்டை, உடம்புல இருக்கிற சூட்டை வந்து தணிக்கிறது இந்த சந்தன மரம் தான். இப்போ நம்ம வெயிலில் போனாலுமே சரி, எல்லா இடங்களுக்கும் போயிட்டு வந்தோம்னா அந்த சந்தனத்தை வந்து நம்ம உடம்புல பூசினோம்னா நம்மளுக்கு உடம்புல உள்ள வேர்வை துளிகள் நாற்றத்தை போக்கும். இந்த சந்தன மரம் வந்து இஸ்லாமியர் இஸ்லாமியர்களுக்கும் சரி இந்துக்களுக்கும் சரி ஒரு புனிதமான ஒரு மரமாக கா நம்ம நினைக்கிறோம். தலையில் உள்ள முடியை எடுத்துகிட்டு வந்து விட்டு இது உஷ்ணத்துக்காக நம்ம வெளியில் ஏற்றுறதுக்காக இது மூலிகையில் பயன்படுத்துகிறோம். நீங்கள் சப்ஸ்கிரைப் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்.